இருபத்தி ஆறு வருட நம்பிக்கை, லட்சக்கணக்கான சந்தோஷ திருமணங்கள். கல்யாணம்னாலே தமிழ் மேட்ரிமோனி தான்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த vaara rasi palan பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த வாரத்திற்கான ராசி பலனை பார்க்கலாம். இந்த வாரம் சந்திரனின் சஞ்சாரம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மகர ராசியில் சஞ்சாரம் செய்து மற்றும் இந்த வாரத்தின் இறுதியில் இவர் ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் பார்க்கும் பொழுது வாரத்தின் ஆரம்பத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்று சந்திராஷ்டம ராசிகளாக ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரம்பித்து இந்த வார இறுதியில் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூரம் நட்சத்திரம் வரைக்கும் சந்திராஷ்டம ராசிகளாக அமைகிறது. இந்த வாரத்தில் வரக்கூடிய சிறப்பு நாட்கள் பதினைந்தாம் தேதி மகா சிவராத்திரி, பதினாறாம் தேதி போதாயன அமாவாசை, பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாசி அமாவாசை மற்றும் இந்த வாரம் சனிக்கிழமை இருபத்தி ஒன்றாம் தேதி சதுர்த்தி திதி. இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளில் இந்த வாரம் ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படிப்பட்ட பலன்களும் பரிகாரங்களும் என்பதை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திர பகவான் செவ்வாயுடன் சேர்ந்து மகர ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வாரம் உங்களுக்கு பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார்கள். ஆகவே சந்திரனின் சஞ்சாரத்தில் மேஷ ராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பது மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் நினைத்த காரியத்தில் வெற்றி அடைவதை இந்த வாரம் பார்க்கலாம். மிகவும் மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியான வாரமாகவே இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பலவிதமான குழப்பங்களும் உங்களுக்கு தீரும். வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருக்கலாம். இந்த பிரச்சனைகளுக்கும் இந்த வாரத்தில் ஒரு நிரந்தர தீர்வு உண்டு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணியாட்கள், குடும்பத்தில் வேலை செய்பவர்கள் விட்டு சென்று திரும்ப வேறு ஒருத்தர் வேலைக்கு வைப்பது, இப்படி பெண்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் மனதில் ஒரு திருப்திகரமான வாரமாகவே அமைகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு வரவு செலவு கணக்குகளும் இந்த வாரத்தில் மனதிற்கு ஒரு திருப்தியான வாரமாகவே இருக்கும். மேஷராசி அன்பர்கள் பதினாறாம் தேதி போதாயன அமாவாசை அன்று அன்னதானங்கள் மேற்கொள்வது மிகவும் நல்லது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியம் மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியம் இவற்றில் அனைத்திற்கும் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு நிறைவாகவே இருக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு பல நாட்களாகவே இருந்து வந்த ஒரு சில மன பாரங்களும் தீரும். பிள்ளைகளினால் பெருமைகள் சேரும் மற்றும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒருவித குடும்ப கஷ்டங்களும் இந்த வாரத்தில் தீருகிறது. புதிய வேலைக்கான விண்ணப்பங்கள் மற்றும் புதிய வேலை தேடுவது அனைத்தையுமே இந்த வாரம் நீங்கள் செய்ய உங்களுக்கு சாதகமான பலன்கள் காத்திருக்கிறது. இந்த வாரம் சனிக்கிழமை சதுர்த்தி திதியன்று விநாயகருக்கு விடலை தேங்காய் உடைக்க இந்த வாரம் நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு மன நிறைவான வாரமாக இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மேலும் இந்த வாரம் செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு, குறிப்பாக மிருகசீரிஷம் மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வாரத்தின் மத்தியில் நல்ல ஒரு பொருளாதார உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் பங்கு சந்தையின் முதலீடுகள் புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் செய்ய நல்ல ஒரு தன லாபத்தை பெறலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு நீண்ட நாளாக திருமண யோகங்கள் தடைப்பட்டவருக்கும் மற்றும் குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கும் இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியத்தில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்று கோதுமை தானம் செய்து சிவபெருமான் ஆலய வழிபாட்டை செய்ய சிவராத்திரி அன்று உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் சற்று அலைச்சல்களும் உண்டு. வெளியூர் பிரயாணங்கள் மற்றும் வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், தொழில் சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் கொடுக்கல் வாங்கலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த வாரத்தில் தீர்வுகளை பார்க்கலாம். கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை சிவராத்திரி அன்று குறிப்பாக நவகிரக வழிபாடுகள் செய்து சூரியனுக்கு தீபமிட உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் சந்திரனினுடைய சஞ்சாரம் ஆரம்பத்தில் சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை அன்று உங்களுக்கு சந்திரன் அஷ்டமத்தில் இருப்பதனால் சற்று நிதானமாக நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் செய்யலாம். மேலும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரமானது கும்பம் மற்றும் மீன ராசியில் வரக்கூடிய காலகட்டம் வாரத்தின் இறுதியில் நற்பலன்களை தரும். வியாழன், வெள்ளி, சனி உங்களுக்கு மிகவும் சாதகமான நாட்களாக அமைகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேற குலதெய்வ பிரார்த்தனையை மேற்கொள்ளலாம். பதினேழாம் தேதி அமாவாசை திதியன்று மறைமுக எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், அலுவலகத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள், இதனை வெல்ல பதினேழாம் தேதி அமாவாசை தினத்தன்று செவ்வாய்க்கிழமை வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்ற கிரக தோஷங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகி மற்றும் மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம்.
மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில மனக்குறைகளும் இந்த வாரத்தில் தீரும். எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். உங்களினுடைய உயர் அதிகாரிகளின் மூலமாக நல்ல ஒரு பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு சில இடமாற்றங்களும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். வெளிநாடு பிரயாணங்கள் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட சிக்கல்கள், வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல தீர்வு உண்டு. இந்த வாரம் வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்களில் உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சந்திரனின் சஞ்சாரம் ஏழு, எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இந்த வாரத்தில் உங்களுக்கு மத்தியில் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. வாரத்தின் இறுதியில் சற்று உங்களுக்கு மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். சந்திரன் பதினேழாம் தேதி அன்று கும்பராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே பதினேழு, பதினெட்டு ஆகிய நாட்களில் நீங்கள் சற்று எதிலும் கவனமாக இருக்கலாம். புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடன் பிறந்தோர்களால் மனக்குழப்பங்களும் மன கிளேசங்களும் வந்து போகும். இந்த வாரம் உங்களுக்கு முழுவதுமே சற்று தடுமாற்றங்களும் அலைச்சல்களும் அதிகம் இருக்கலாம். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆறு, ஏழு, எட்டு ஆகிய இடங்களில் செய்யக்கூடிய இந்த சஞ்சாரங்கள் கடகராசி அன்பர்களுக்கு அலைச்சலையும் மன உளைச்சலையும் கொடுக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அமாவாசை அன்று சந்திரன், சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களுடன் சஞ்சாரம் செய்வதனால் கடகராசி அன்பர்கள் பரிகாரங்கள் செய்து கொள்வது விசேஷம். இந்த அமாவாசை அன்று கடகராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று குறைபாடுகள் வந்து போகலாம். பிறரிடத்தில் நல்ல ஒரு நட்பை பெறுவதற்கும் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இல்லாமல் இருப்பதற்கும் அரிசி தானம் செய்து அமாவாசை தினத்தில் உங்கள் குலதெய்வத்தை வணங்க நீங்கள் எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். சிம்மராசி நேயர்களுக்கு சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சற்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்று சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம், ராசிநாதன் ஏழாம் இடத்தில் சஞ்சாரம். ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் சந்திரனினுடைய சஞ்சாரம் சிம்மராசி நேயர்களுக்கு சற்று அலைச்சல்களை கொடுக்கும். வாரத்தின் இறுதியில் சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகவும் அமைகிறது. வெள்ளி மற்றும் சனிக்கிழமை சந்திரன் எட்டாம் இடத்தில் மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இந்த வாரம் முழுவதுமே சந்திரனினுடைய சஞ்சாரமானது சிம்மராசி அன்பர்களுக்கு சற்று அலைச்சல்களையும் மனக்குழப்பத்தையும் கொடுக்கும். முக்கிய முடிவுகளை இந்த வாரத்தில் இவர்கள் தவிர்ப்பது நல்லது.
ஏற்கனவே பழைய பாக்கிகளை வசூல் செய்வதோ அல்லது கடன் பிரச்சனைகளில் இருக்கிறவர்கள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கையெழுத்திடுவது, மற்றபடி வங்கியில் இருக்கக்கூடிய முக்கிய ஆவணங்களை பெறுவது, இது போன்ற விவகாரங்களை இவர்கள் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் செய்யலாம். வாரத்தின் இறுதியில் இதை தவிர்ப்பது நல்லது. வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயங்களில் முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதும் திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்களில் செய்வது உத்தமம். சிம்மராசி அன்பர்களுக்கு சிவராத்திரி அன்று இவர்கள் சிவன் அடியார்களுக்கு வஸ்திர தானமோ அல்லது அன்னதானமோ செய்யலாம். மேலும் திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் போதாயன அமாவாசை மற்றும் மாசி அமாவாசை தினங்களில் சிம்மராசி அன்பர்கள் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் அன்னதானங்கள் செய்வதும் கிரகதோஷங்களை போர்க்கும். சூரியன் ராகுவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த சஞ்சாரமானது இந்த அமாவாசை சந்திரனும் சேர்ந்தே சஞ்சாரம். கிரகண தோஷமாக இருக்கக்கூடிய இன்றைய நாளில் இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்றோ அல்லது திங்கட்கிழமை அன்றோ சிம்மராசி நேயர்கள் அரிசி மற்றும் கோதுமை தானம் செய்து பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு தன லாபகரமான வாரமாக அமைகிறது. சந்திர பகவானின் சஞ்சாரம் ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய இடங்களில் சஞ்சாரம். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். முக்கிய மனிதர்களினுடைய சந்திப்பு சந்தோஷத்தை தரும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விவகாரங்கள் இந்த வாரத்தில் முடிவடையும். பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய நாட்கள் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல உயர்வை கொடுக்கலாம். மேலும் இந்த வாரத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தவர்களால் லாபங்கள் ஏற்படும். இதுவரையில் பேசாமல் இருந்தவர்கள் மற்றும் குடும்பத்தை விட்டு விலகி இருந்தவர்கள் மீண்டும் வந்து இணைவது உங்களுக்கு லாபத்தை தரும். இந்த வாரம் பங்கு சந்தையின் முதலீடுகளும் நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். கன்னிராசியில் இருக்கக்கூடிய வியாபாரிகள், அரசு ஊழியர்கள், அரசியலில் இருப்பவர்களுக்கு புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்களில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை நாட்களில் குலதெய்வ வழிபாடை செய்யலாம். சனிக்கிழமை அன்று சதுர்த்தி திதியில் விநாயகரை வணங்க இந்த வாரம் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்திலேயும் வெற்றி அடையலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே உடன் பிறந்தவர்களால் நன்மைகள் ஏற்படும். இதுவரையிலும் சொத்து தகராறுகள் மற்றும் உடன் பிறந்தவர்களால் இருக்கக்கூடிய பண விவகாரங்களுக்கும் நல்ல ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தையை பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை அன்று குலதெய்வ வழிபாடு செய்வதும் மற்றும் சிவனாலய வழிபாடும் இவர்களுக்கு மிகவும் நன்மையை தரும்.
விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான வாரமாகவே அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் உங்களுக்கு நிறைவேறும். இருந்த போதிலும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் சற்று நமக்கு அனுகூலமாக இல்லை என்பதனால் புதிய நண்பர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகலாம். பணப்பட்டுவாடா, சொத்து விவகாரங்கள் மற்றும் மற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்திடுவது இது போன்ற விவகாரங்களில் கவனத்துடன் செயல்பாடு செய்வது நல்லது. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் உங்களினுடைய உறவினர்களுக்கு சற்று குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் கொடுக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அனுகூலமாக இருப்பார். மாதம் சூரியன் கும்பராசியில் இருப்பதும் இந்த வாரத்தில் சந்திர பகவானும் அவருடன் சேர்ந்து இருப்பதும் உங்களினுடைய புதிய நண்பர்களிடத்தில் நீங்கள் எதற்கும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் நன்மையை தருவதாக இருக்கும். பல நாட்களாக கூட்டு தொழில் முயற்சியில் இருப்பவர்களுக்கு புதிய நண்பர்கள் மூலமாக பொருளாதார இழப்புகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆகவே விருச்சிக ராசி அன்பர்கள் மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதோ அல்லது நீங்கள் மற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து இடுவதிலேயோ கவனம் தேவை. நீண்ட நாளாகவே விருச்சிக ராசி நேயர்களுக்கு கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒரு சில குறைபாடுகளுக்கும் இந்த வாரத்தில் நல்ல ஒரு பேச்சுவார்த்தைகள் சுமூகமாகவே முடிவடையும். சந்திரன் உங்களுக்கு மூன்று, நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இந்த வாரத்தில் சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அமாவாசை அன்று நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்து அங்காளம்மன் வழிபாடை மேற்கொள்ள நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்களுக்கு நல்ல பரிகாரமாகவும் அமைகிறது. சிவராத்திரி அன்று சிவனடியார்களுக்கு அன்னதானங்கள் செய்வதும் மற்றும் சிவ பூஜையில் கலந்து கொள்வதும் சிவன் ஆலயத்திற்கு அபிஷேக பொருட்களை தானமாக கொடுப்பதும் நன்மையை தரும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சந்திரன் இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய இடங்களில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே மனக்குறைகள் தீரக்கூடிய வாரமாக அமையும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது அனுகூலமாகவும் அமைகிறார்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு திருமண தடைகள் நிவர்த்தியாகும். காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த தடைகள் உங்களுக்கு நல்லபடியாக முடிவடையும். அலுவலகத்திலேயும் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கவும் மாற்றவும் ஏற்படக்கூடிய உங்கள் முயற்சிகளுக்கும் வெற்றிகள் அடையும்.
சந்திர பகவானின் சஞ்சாரம் வாரத்தின் ஆரம்பத்தில் இரண்டாம் இடத்திலேயும் பின்பு மூன்று நான்கு ஆகிய இடங்களில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நினைத்த காரியங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். இந்த வாரத்தில் உங்களுக்கு அலுவலகத்திலேயும் நினைத்த இட மாற்றங்கள் கிடைக்கும். சந்திர பகவானின் சஞ்சாரமும் குரு பகவானின் பார்வையும் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தருவதாக இருப்பதனால் வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பினை கொடுக்கும். பரிசுகளும் பாராட்டுகளும் பெறக்கூடிய வாரமாக அமைகிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த வாரத்தில் நவகிரக வழிபாடுகளை செய்து அமாவாசை தினத்தில் குலதெய்வத்தை வழிபட்டால் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான எண்ணங்கள் உண்டோ அனைத்தும் நிறைவேறும். மகர ராசி அன்பர்கள் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் மகத்தான வாரமாக அமைகிறது. வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்று உங்களுக்கு தெய்வீக அனுகூலங்கள் அனைத்தும் கிடைக்கும். திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை சந்திரன் கும்பம் மற்றும் வாரத்தின் இறுதியில் அவர் மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே மனதிற்கு நிறைவான வாரமாகவே அமைகிறது. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்கள் தடங்கலாக இருந்திருக்கலாம். இந்த வாரத்தில் காரியல் காரிய தடங்கல்கள் எதுவும் இல்லை. பதினேழாம் தேதி அமாவாசை செவ்வாய்க்கிழமை அன்று குலதெய்வத்தை வணங்கவும். மேலும் அன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்ய பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கும். இரண்டாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் கேது மற்றும் இந்த கிரக சஞ்சாரங்கள் ஒரு கிரகண தோஷமாக இருப்பதனால் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது மகர ராசி நேயர்களுக்கு மகத்தான பலன்களை கொடுக்கும். கும்பராசி அன்பர்கள் கும்பராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சற்று விரய செலவுகள் காத்திருக்கிறது. ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை அன்று இந்த விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளவும். கும்பராசி அன்பர்களுக்கு குடும்ப குழப்பங்கள் தீரும். இருந்த போதிலும் ராசியில் சூரியன், ராகு, சுக்கிரன் மற்றும் புதனின் சஞ்சாரமானது கும்பராசி அன்பர்களுக்கு சில குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். நிதானமாக யோசித்து முடிவெடுக்க வேண்டிய வாரமாக அமைகிறது. முக்கிய முடிவுகளை நீங்கள் பத்தொம்போது, இருபது ஆகிய தேதிகளில் எடுப்பது சிறப்பு. இந்த வாரம் சந்திரன் பனிரெண்டு மற்றும் ஜென்மம் மற்றும் இரண்டு ஆகியவற்றில் சஞ்சாரம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நீண்ட நாளாக இருந்த இழுபறியில் இருந்த வழக்கு விசாரணைகள் மாறும். உங்களுக்கு சாதகமான பலன்களை வாரத்தின் இறுதியில் பார்க்கலாம்.
வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றி செவ்வாய்க்கிழமை அன்று ஆலயத்திற்கு சென்று வருவது மறைமுக எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் சற்று கணவன் மனைவி உறவில் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. அமாவாசை தினத்தில் கிரக சஞ்சாரங்கள் உங்கள் ராசியில் இருப்பதனால் நவகிரக வழிபாடுகளும் மற்றும் அரிசியும் கோதுமையும் தானம் செய்வது நல்லது. ஆலயத்திற்கு சென்று அரிசி மற்றும் கோதுமை தானம் செய்ய கிரகண தோஷத்தினால் ஏற்படக்கூடிய உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் குடும்ப சுமைகள் குறையும். மீனராசி அன்பர்கள் மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்திரன் லாபம் பனிரெண்டு மற்றும் உங்கள் ராசி இவற்றில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் நிறைந்த வாரமாகவே அமைகிறது. குரு பகவானின் சஞ்சாரம் நாலாம் இடத்தில் இருப்பது குடும்பத்தில் சகோதர சகோதரிகளின் உறவுகளை பலப்படுத்தும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு பதினேழாம் தேதி பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சஞ்சாரங்கள் சற்று விரயங்களை கொடுக்கலாம். ஆகவே இந்த வாரத்தில் பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளில் நீங்கள் குலதெய்வ வழிபாடை செய்வது நல்லது. குடும்பத்தில் பல நாட்களாக இருந்து வந்த மன சோர்வு தீரும். கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் இருந்து வந்த ஒரு சில விஷயங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். ஏற்கனவே கடன் பெற்று இருந்த சில பிரச்சனைகளுக்கு இந்த வாரத்தில் அதுக்கான நல்ல தீர்வுகள் உண்டு. வங்கிகளில் பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த உங்களினுடைய கடன் பிரச்சனைகளுக்கும் இந்த வாரத்தில் தீர்வுகள் கிடைக்கும். நண்பர்களிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு மனதிற்கு நிறைவான வாரமாகவே அமைகிறது. பதினைந்தாம் தேதி, பதினாறாம் தேதி மற்றும் பதினேழாம் தேதி அன்னதானங்களை மேற்கொள்ளலாம். மகா சிவராத்திரியான ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவ பூஜையில் கலந்து கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய ஜென்மச்சனியினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் தீரும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் செவ்வாயும் வாரத்தின் ஆரம்பத்தில் புதிய தொழில் தொடக்கத்திற்கு நன்மையை தருவார். மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் விட்டு பிரிந்து சென்ற உறவினர்கள் மீண்டும் வந்து இணைவது மனதிற்கு ஒரு நல்ல திருப்தியை தரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த வாரத்திற்கான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இருபத்தி ஆறு வருட நம்பிக்கை, லட்சக்கணக்கான சந்தோஷ திருமணங்கள். கல்யாணம்னாலே தமிழ் மேட்ரிமோனி தான்.